வாங்க வாங்க எல்லாம் வாங்க. பத்தாயிரம் பனை மரம் தான் நட போறோம், பனைக்கு துணையா நிற்க போறோம். வேர் முதல் நுனி வரை பயனளிக்கும் பூலோகத்தின் கற்ப கதறு மரமே பனை மரமே பனை மரமே, பார்ப்போற்றும் பனை மரமே. சங்ககால நூல்களிலும் உனது பெருமை கடலளவு பாடப்பட்டுள்ளது. தமிழரின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த பனை மரமே பனை மரமே, பார்ப்போற்றும் பனை மரமே. வாங்க எல்லாம் வாங்க. அட ஏழு வள்ளல்களின் பாரியின் குல சின்னமாம் பனை மரம். உன்னை பார்த்துதான் அவன் வள்ளல் தன்மையை பாரியே கற்று இருப்பானோ. பனை மரமே பனை மரமே, பார்ப்போற்றும் பனை மரமே. படையேழு வள்ளல்களின் பாரியின் குல சின்னமாம் பனை மரம். உன்னை பார்த்துதான் அவன் வள்ளல் தன்மையை பாரியே கற்று இருப்பானோ. பனை மரமே பனை மரமே, பால் போற்றும் பனை மரமே. எல்லாம் சரிதான் சுயநலமே உருவான ஆறறிவின் அட்டகாசத்தால் அற்ப காரணங்களுக்காக உன்னை முப்பது கோடியில் இருந்து உன்னை ஐந்து கோடியாக்கிய பெருமை இந்த ஆறறிவு அட்டகாசமே. உன்னை காப்பதான் யார் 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 நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். உன்னை பாதுகாக்க பனைக்கு துணை நிற்போம். நாங்கள் பத்தாயிரம் பனை விதைகள் நடும் திருவிழா சேடப்பட்டி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக அரசு மேல் நிலைப்பள்ளி சேடப்பட்டியில் நாங்கள் நடத்துகிறோம். உன்னை காப்பதற்காகவே நீ தலை நிமிர்ந்தால் தமிழன் தலை நிமிர்வான். இருபத்து எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இடம் அரச மேல்நிலை பள்ளி சேடப்பட்டி விழா ஒருங்கிணைப்பாளர்கள் சோழன் குபேந்திரன் ilammakkaliyakkam பிரபு நாட்டு நலப்பணி திட்டமானவர்கள் சேடப்பட்டி அனைவரும் வாரி பனைக்கு துணை நிற்போம், நமது பாரம்பரியம் பாதுகாப்போம்.
பனைமரம் நடுறதுல ஆண்கள் நாங்க எல்லாருமே செய்யறதை பார்த்திருப்பீங்க, நடுறதை பார்த்திருப்பீங்க. இங்க பாருங்க, மகளிர் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோட மாணவிகள், என்னோட தம்பி தங்கைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பனை நடுறதுல பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது மதுரையில மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும்.
மதுரையில இன்னைக்கு பத்தாயிரம் பனை விதைகள் நடுறோம். சேடப்பட்டி அரசு மேல்நிலை பள்ளியில என்எஸ்எஸ் மாணவர்களோட இணைந்து பத்தாயிரம் பனை விதைகள். இது இந்த கிரவுண்டு முழுவதும் இன்னும் ஒரு ஒரு ஐந்தாண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய பனை மரங்கள் நிறைந்த ஒரு பள்ளிக்கூடமாக இது இருக்கும். இங்க பாருங்க, நூற்றுக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் இன்னைக்கு இந்த பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். விரைவில் பசுமை மதுரை ஆகும். நான் உங்களில் ஒருவன் சோழன் குபேந்திரன்.